ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான PGTRB தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பிக்கும் UGC நெட்டுக்கும் பரிபாடல்லேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வீடியோ கிளாஸஸ் மட்டும் வேணும்னாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிரிண்ட் மெட்டீரியல் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் டெஸ்ட் தனியாக வாங்கினாலும் என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ண நினச்சாலும் 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நிறைய வீடியோ கிளாஸஸ் கிடைக்கும். வாங்க, படிங்க, தேர்வில் வெற்றி பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்.
பரிபாடலில் இடம்பெறும் இரு பெருந்தெய்வம். பரிபாடலில் இடம்பெறக்கூடிய இரு பெருந்தெய்வம் எதுன்னா கண்ணன், பலராமன். கேள்வி நம்பர் 2, பலதேவனுக்கு உரியது பனைக்கொடியும் நாஞ்சில் படையும். பலதேவனுக்கு உரியது பனைக்கொடியும் நாஞ்சில் படையும். கேள்வி நம்பர் 3, பனைக்கொடிக்கு தனி விதி கூறியவர் யார்? தொல்காப்பியர். பனைக்கொடிக்கு தனி விதி கூறியவர் தொல்காப்பியர். கேள்வி நம்பர் 4, பரிபாடலில் இடம்பெறும் நெய்தல், குவளை, ஆம்பல், சங்கம், கமலம், வெள்ளம் என்பன நீண்ட காலங்களை குறிக்கும் பேரெண்கள். பரிபாடலில் இடம்பெறக்கூடிய நெய்தல், குவளை, ஆம்பல், சங்கம், கமலம், வெள்ளம் என்பன நீண்ட காலங்களை குறிக்கும் பேரெண்கள். கேள்வி நம்பர் 5, தனிப்பாடல் திரட்டு குறிக்கும் பேரெண் தோளம். தனிப்பாடல் திரட்டு குறிக்கக்கூடிய பேரெண் எதுன்னு கேட்டால் தோளம். கேள்வி நம்பர் 6, இளங்குன்றம் என்பது திருமால் இருஞ்சோலை. இளங்குன்றம் என்பது திருமால் இருஞ்சோலை. தன்பரங்குன்றம் என்பது திருப்பரங்குன்றம். தன்பரங்குன்றம் என்பது திருப்பரங்குன்றம். திருவரை என்பது அழகர் மலை. திருவரை என்பது அழகர் மலை. கேள்வி நம்பர் 7, திருவாதிரைக்கு உரிய தெய்வம் சிவபெருமான். திருவாதிரைக்கு உரிய தெய்வம் எது? சிவபெருமான். கேள்வி நம்பர் 8, தீயினுள் தெறல் நீ, பூவினுள் நாற்றம் நீ, கல்லினுள் மணியும் நீ, சொல்லினுள் வாய்மை நீ, அறத்துனுள் அன்பு நீ, மரத்துனுள் மைந்து நீ, வேதத்து மறை நீ, பூதத்து முதலும் நீ என்ற பாடல் இடம்பெற்ற நூல் பரிபாடல். இதில் மூன்றாம் பாடலை பாடியவர் கடுவன் இளவெயினனார். இந்த பாடல் பரிபாடலில் மூன்றாம் பாடல், பாடியவர் கடுவன் இளவெயினனார். அதாவது திருவாதிரைக்கு உரிய தெய்வம் சிவபெருமான். கேள்வி நம்பர் 8 பாருங்க. தீயினுள் தெறல் நீ, பூவினுள் நாற்றம் நீ, கல்லினுள் மணியும் நீ, சொல்லினுள் வாய்மை நீ, அறத்துனுள் அன்பு நீ, மரத்துனுள் மைந்து நீ, வேதத்து மறை நீ, பூதத்து முதலும் நீ என்ற பாடல் இடம்பெற்ற நூல் பரிபாடல். பாடியவர் கடுவன் இளவெயினனார். பாடியவர் கடுவன் இளவெயினனார்.
கேள்வி நம்பர் 9, பரிபாடலினுடைய சிற்றெல்லை 25 அடி, பேரெல்லை 400 அடி. பரிபாடலின் சிற்றெல்லை 25 அடி, பேரெல்லை 400 அடி. கேள்வி நம்பர் 10, பரிபாடலில் 140 அடிகளே பேரெல்லை. பரிபாடலில் இன்னைக்கு 140 அடிகளே பேரெல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. 11, பரிபாடலில் சிற்றின்பச் செய்திகள் இடம்பெற்றுள்ளது வையை பற்றிய பாடல்களில். பரிபாடலில் சிற்றின்பச் செய்திகள் இடம்பெற்றுள்ளது வையை பற்றிய பாடல்களில். கேள்வி நம்பர் 12, பேரின்பச் செய்திகள் இடம்பெற்றுள்ளது திருமால் முருகன் பாடல்களில். பேரின்பச் செய்திகள் இடம்பெற்றுள்ளது திருமால் முருகன் பாடல்களில். கேள்வி நம்பர் 13, பரிபாடலுக்கு உரை வகுத்தவர் பரிமேலழகர். பரிபாடலுக்கு உரை வகுத்தவர் பரிமேலழகர். பரிபாடலை பாடிய புலவர் 13 பேர், இசை வகுத்தவர் 10 பேர். தற்போது கிடைக்கும் பாடல்கள் 22 தான். பரிபாடலுக்கு உரை வகுத்தவர் பரிமேலழகர், பரிபாடலை பாடிய புலவர்கள் 13 பேர், இசை வகுத்தவர்கள் 10 பேர். தற்போது கிடைக்கக்கூடிய பரிபாடல்கள் மொத்தம் எத்தனைன்னா 22 தான். கேள்வி நம்பர் 15, பரிபாடலில் காணப்படும் வானநூல் ஆராய்ச்சி குறிப்பால் இதன் காலம் கிமு 116 என்பவர் சோமசுந்தர தேசிகர். பரிபாடலில் காணப்படக்கூடிய வானநூல் ஆராய்ச்சி குறிப்பால் இதன் காலம் கிமு 116 என்பவர் சோமசுந்தர தேசிகர். கேள்வி நம்பர் 16, புதுப்புனலில் நீராடி திளைக்கும் காட்சிகள், பரங்குன்ற மண்டபத்தில் ஓவியங்கள் வரைந்திருந்தமை, மதுரை திருமாலிருஞ்சோலை மலையின் வனப்புறத் தோற்றம் முதலியவற்றை சுட்டிக்காட்டும் நூல் பரிபாடல். புதுப்புனலில் நீராடி திளைக்கும் காட்சிகள், பரங்குன்ற மண்டபத்தில் ஓவியங்கள் வரைந்திருந்தமை, மதுரை திருமாலிருஞ்சோலை மலையின் வனப்புறத் தோற்றம் முதலியவற்றை சுட்டிக்காட்டக்கூடிய நூல் எதுன்னு கேட்டால் பரிபாடல். கேள்வி நம்பர் 17, அகலிகை கல்லுருவானது, அமரர்க்கு அமுதம் தருதல் போன்ற புராண நிகழ்ச்சிகள் காணப்படும் நூல் பரிபாடல். அகலிகை கல்லுருவானது, அமரர்க்கு அமுதம் தருதல் போன்ற புராண நிகழ்ச்சிகள் காணப்படும் நூல் பரிபாடல். கேள்வி நம்பர் 18, போகமும் யோகமும் புதுப்புலனாய் பெருக்கெடுக்கும் இசையமுதே பரிபாடல். போகமும் யோகமும் புதுப்புலனாய் பெருக்கெடுக்கும் இசையமுதே பரிபாடல். கேள்வி நம்பர் 19, பரிபாடலை பரிபாட்டு என்றும் கூறுவர். பரிபாடலை பரிபாட்டு என்றும் கூறுவர். கேள்வி நம்பர் 20, பரிந்து செல்லும் ஓசையுடைய செய்யுட்களான் அமைந்த ஒரு வகை செய்யுளாம் பல்வகை பாக்களும் பலவாய் அடிகளும் பரிந்து வரும் பாட்டாவது தான் பரிபாடல். பரிந்து செல்லும் ஓசையுடைய செய்யுட்களான் அமைந்த ஒரு வகை செய்யுளாம் பல்வகை பாக்களும் பலவாய அடிகளும் பரிந்து வரும் பாட்டாவது தான் பரிபாடல். கேள்வி நம்பர் 21, காமமே கருத்தாக கொண்டு சிற்றெல்லை 25 அடி பேரெல்லை 400 அடி பெற்றிருக்கும் என்பவர் தொல்காப்பியர். காமமே கருத்தாக கொண்டு சிற்றெல்லை 25 அடி பேரெல்லை 400 அடி பெற்றிருக்கும் என்பார் தொல்காப்பியர் பரிபாடலை. கேள்வி நம்பர் 22, அகமும் புறமும் கலந்த நூல் பரிபாடல். அகமும் புறமும் கலந்த நூல் பரிபாடல். கேள்வி நம்பர் 23, தொடக்கத்தில் 70 பாடல்களின் தொகுப்பாக விளங்கி இன்று 22 பாக்களே கிடைக்கப்பெற்ற நூல் பரிபாடல். தொடக்கத்தில் 70 பாடல்களின் தொகுப்பாக விளங்கினது தான் பரிபாடல். இன்று 22 பாக்களே கிடைக்கப்பட்டுள்ளன என்பது தான் பரிபாடல். அது கேள்வி நம்பர் 24 பாருங்க. திருமால் பற்றிய பாடல்கள் 6, முருகன் பற்றிய பாடல்கள் 8, வையை பற்றிய பாடல்கள் 8, மொத்தம் 22 பாடல்கள். திருமால் பற்றிய பாடல்கள் 6, முருகன் பற்றிய பாடல்கள் 8, வையை பற்றிய பாடல்கள் 8, மொத்தம் 22 பாடல்கள் தான் இன்னைக்கு இருக்குது பரிபாடலில். கேள்வி நம்பர் 25, மதுரையின் அமைப்பு தாமரை மலருக்கு ஒப்பிட்டு கூறப்பட்டுள்ள நூல் பரிபாடல். மதுரையினுடைய அமைப்பு தாமரை மலருக்கு ஒப்பிட்டு கூறப்பட்டிருக்கக்கூடிய நூல் எதுன்னா பரிபாடல். கேள்வி நம்பர் 26, பரிபாடலில் வரும் கோள்நிலை குறித்த செய்திகளை ஆராய்ந்து இதன் காலம் கிபி 7ஆம் நூற்றாண்டு என்று கூறுபவர் LD Swamikannu. பரிபாடலில் வரும் கோள்நிலை குறித்த செய்திகளை ஆராய்ந்து இதனுடைய காலம் கிபி 7ஆம் நூற்றாண்டு என்று கூறுபவர் LD Swamikannu. கேள்வி நம்பர் 27, பரிபாடல் குறிப்பிடும் இசை பயிற்சியை நன்கு தேர்ந்தவர்கள் நாகர் இன மக்கள். பரிபாடல் குறிப்பிடும் இசை பயிற்சியை நன்கு தேர்ந்திருந்தவர்கள் நாகர் இன மக்கள். கேள்வி நம்பர் 28, பரிபாடலுக்கான பரிமேலழகர் உரையை பதிப்பித்தவர் உவேசா. பரிபாடலுக்கான பரிமேலழகரினுடைய உரையை பதிப்பித்தவர் உவேசா. கேள்வி நம்பர் 29, பரிபாடலில் அகம் சார்ந்தவை வையை பற்றிய பாடல்கள். பரிபாடலில் புறம் சார்ந்தவை திருமால் பற்றிய பாடல்கள். கேள்வி நம்பர் 31, திருப்பரங்குன்றத்தில் வரையப்பட்ட ஓவியங்கள் குறித்த விரிவான செய்திகள் காணப்படும் நூல் பரிபாடல். திருப்பரங்குன்றத்தில் வரையப்பட்ட ஓவியங்கள் குறித்த விரிவான செய்திகள் காணப்படும் நூல் பரிபாடல். கேள்வி நம்பர் 32, தரவு, எருத்தம், அராகம், கொச்சகம், அடக்கியல், வாரம் என்ற உறுப்புகளுடன் எண்ணும் கலந்து இயங்கும் என்பர் உவே சாமிநாதையர் பரிபாடலுடைய முன்னுரையில். தரவு, எருத்தம், அராகம், கொச்சகம், அடக்கியல், வாரம் என்ற உறுப்புகளுடன் எண்ணும் கலந்து இயங்கும் என்பர் உவேசா சாமிநாதையர் பரிபாடலில் முன்னுரையில். கேள்வி நம்பர் 33, அகமும் புறமும் கலந்துள்ளமையால் பரிபாடலை பொருட்கலவை நூல் என்பர். அகமும் புறமும் கலந்திருக்கிறதுனால பரிபாடலை பொருட்கலவை நூல்னு சொல்லுவாங்க. கேள்வி நம்பர் 34, இறையனார் அகப்பொருளுரையில் 70 பாடல் என பரிபாடல் குறிக்கப்பட்டுள்ளது. இறையனார் அகப்பொருளுரையில் 70 பாடல் என பரிபாடல் குறிக்கப்பட்டுள்ளது. பழைய வெண்பாப்படி திருமாலுக்கு 8 பாடல்கள், முருகனுக்கு 31 பாடல்கள், கொற்றவைக்கு 1, வையைக்கு 26, மதுரைக்கு 4, மொத்தம் 70. பழைய வெண்பாப்படி பரிபாடலில் இடம்பெற்ற பாடல்கள் திருமாலுக்கு 8ம், முருகனுக்கு 31ம், கொற்றவைக்கு 1ம், வையைக்கு 26ம், மதுரைக்கு 4ம், மொத்தம் 70 என்ன செஞ்சுருக்காங்க, குறிப்பிட்டிருக்காங்க. கேள்வி நம்பர் 35, சங்க காலத்திற்கு பிறகு பரிபாடல் என்ற செய்யுள் வடிவம் போற்றப்படாமல் போயிற்று. விருத்தப்பாட்டு வளர்ந்த பிறகு கலிப்பாவும் போற்றப்படவில்லை என்பவர் மூவா. சங்க காலத்திற்கு பிறகு பரிபாடல் என்ற செய்யுள் வடிவம் போற்றப்படாமலே போயிற்று. விருத்தப்பாட்டு வளர்ந்த பிறகு கலிப்பாவும் போற்றப்படவில்லை என்பவர் மூவா. கேள்வி நம்பர் 36, இசை வகுக்கப்பெற்று தேவாரம் போல் பன்முறை அடிப்படையில் தொகுக்கப்பட்டுள்ள இசைப்பாடலால் ஆன நூல் பரிபாடல். இசை வகுக்கப்பெற்று தேவாரம் போல் பன்முறை அடிப்படையில் தொகுக்கப்பட்டுள்ள இசைப்பாடலால் ஆன நூல் பரிபாடல். கேள்வி நம்பர் 37, எட்டு தொகை நூல்களுள் பாண்டியர்களை பற்றி மட்டும் கூறும் நூல் பரிபாடலும் கலித்தொகையும். எட்டு தொகை நூல்களில் பாண்டியர்களை பற்றி மட்டும் கூறும் நூல் 2 இருக்குது. ஒன்று பரிபாடல், இன்னொன்று கலித்தொகை. கேள்வி நம்பர் 38, பரிபாடலின் எண்ணு பெயர்கள் 0ன்னா பால், அரைனா பாகு, 9ன்னா தொண்டு. பரிபாடலின் எண்ணு பெயர்கள் 0ன்னா பால், அரைன்னா பாகு, 9ன்னா தொண்டு. கேள்வி நம்பர் 39, தெய்வங்களின் அடிப்படையில் பகுப்பு அமைந்த நூல் பரிபாடல். தெய்வங்களின் அடிப்படையில் பகுப்பு அமைந்த நூல் பரிபாடல். கேள்வி நம்பர் 40, இளம்பெருவழுதியார், கடுவன் இளவெயினனார், கீரந்தையார், நல்வெழுசியார் பாடிய பாடல்கள் திருமாலை பற்றியது. இளம்பெருவழுதியார், கடுவன் இளவெயினனார், கீரந்தையார், நல்வெழுசியார் பாடிய பாடல்கள் திருமாலை பற்றியது. கேள்வி நம்பர் 41, நல்லந்துவனார், கடுவன் இளவெயினனார், குன்றம்பூதனார், கேசவனார், நப்பண்ணனார், நல்லச்சுதனார், நல்வெழுசியார் பாடிய பாடல்கள் முருகன் பற்றியது. நல்லந்துவனார், கடுவன் இளவெயினனார், குன்றம்பூதனார், கேசவனார், நப்பண்ணனார், நல்லச்சுதனார், நல்வெழுசியார் பாடிய பாடல்கள் முருகன் பற்றியது. கேள்வி நம்பர் 42, நல்லந்துவனார், கரும்பிள்ளை பூதனார், நல்வெழுசியார், நல்வழுதியார், மையோடக் கோவனார் பாடிய பாடல்கள் வையை பற்றியது. நல்லந்துவனார், கரும்பிள்ளை பூதனார், நல்வெழுசியார், நல்வழுதியார், மையோட கோவனார் பாடிய பாடல்கள் வையை பற்றியது. கேள்வி நம்பர் 43, ஒருகை இருகை நூறாயிரங்கை என எண்கள் இடம்பெறும் நூல் பரிபாடல். ஒருகை இருகை நூறாயிரம் கை என எண்கள் இடம்பெறும் நூல் பரிபாடல். கேள்வி நம்பர் 44, பிற தொகை நூல்களில் இடம்பெறா புராணக் கதைகள் இடம்பெறும் நூல் பரிபாடல். பிற தொகை நூல்களில் இடம்பெறாத புராணக் கதைகள் இடம்பெறும் நூல் பரிபாடல். கேள்வி நம்பர் 45, திருப்பரங்குன்றம், திருமாலிருஞ்சோலை, அழகர்மலை போன்ற மலைகளின் சிறப்புகள் கூறப்படும் நூல் பரிபாடல். திருப்பரங்குன்றம், திருமாலிருஞ்சோலை, அழகர்மலை போன்ற மலைகளின் சிறப்புகள் கூறப்படும் நூல் பரிபாடல். கேள்வி நம்பர் 47, 46, பரிபாடலில் இடம்பெறும் கடவுள் வாழ்த்து பற்றிய பாடல்கள் புறம் சார்ந்தவை. கேள்வி நம்பர் 46, பரிபாடலில் இடம்பெறும் கடவுள் வாழ்த்து பற்றிய பாடல்கள் புறம் சார்ந்தவை. கேள்வி நம்பர் 47, அகலிகை, மன்மதன் போன்றோரின் ஓவியங்கள் திருப்பரங்குன்றத்தில் தீட்டப்பட்டிருந்தமையை எவற்றால் அறிய முடியும்னா பரிபாடலால் நம்ம என்ன செஞ்சுக்க முடியும், அறிஞ்சிக்க முடியும். அகலிகை, மன்மதன் போன்றோரின் ஓவியங்கள் திருப்பரங்குன்றத்தில் தீட்டப்பட்டிருந்தமையை நம்ம எவற்றால் அறிஞ்சிக்க முடியும்னா பரிபாடலால். கேள்வி நம்பர் 48, நெய்தல், குவளை, ஆம்பல், சங்கம், கமலம், வெள்ளம் ஆகிய சொற்கள் 100, 1000, 10,000, லட்சம், 10 லட்சம், கோடி போன்ற எண்களுக்கு குறியீடாக பயன்படுத்தப்பட்டமையை பற்றி அறிய உதவும் நூல் பரிபாடல். நெய்தல், குவளை, ஆம்பல், சங்கம், கமலம், வெள்ளம் ஆகிய சொற்கள் 100, 1000, 10,000, லட்சம், 10 லட்சம், கோடி போன்ற எண்களுக்கு குறியீடாக பயன்படுத்தப்பட்டமையை பற்றி அறிய உதவும் நூல் பரிபாடல். கேள்வி நம்பர் 49, தெய்வ வாழ்த்து உட்பட காம பொருள் குறித்து உலகியல் பற்றி வரும் என்று பரிபாடலுக்குரிய பாடற்பொருள் பற்றி குறிப்பிடுபவர் நச்சினார்க்கினியர். தெய்வ வாழ்த்து உட்பட காம பொருள் குறித்து உலகியல் பற்றி வரும் என்று பரிபாடலுக்குரிய பாடல் பொருள் பற்றி குறிப்பிடுபவர் நச்சினார்க்கினியர். கேள்வி நம்பர் 50, பரிபாடலை உரையுடன் பதிப்பித்தவர் உவேசா, உரை எழுதியவர் பொ. சோமசுந்தரனார். பரிபாடலை உரையுடன் பதிப்பித்தவர் உவேசா, உரை எழுதியுள்ளவர் பொ. சோமசுந்தரனார். கேள்வி நம்பர் 51, பாண்டியனின் புகழ்பாடும் தொகை நூல் பரிபாடல். பாண்டியனின் புகழ்பாடும் தொகை நூல் பரிபாடல். கேள்வி நம்பர் 52, பரிபாடலில் இடம்பெறும் முக்கிய செய்தி தை நீராடல். பரிபாடலில் இடம்பெறக்கூடிய முக்கிய செய்தி தை நீராடல். கேள்வி நம்பர் 53, மார்கழி மாதத்தில் நிறைமதி நாளாகிய திருவாதிரையில் கன்னியர் ஒன்று கூடி நிலம் மழை வளம் பெற்று குளிர் வேண்டுமென்று மேற்கொண்டது அம்பா ஆடலை. மார்கழி மாதத்தில் நிறைமதி நாளாகிய திருவாதிரையில் கன்னியர் ஒன்று கூடி நிலம் மழை வளம் பெற்று குளிர் வேண்டுமென்று மேற்கொண்டது அம்பா ஆடலை. கேள்வி நம்பர் 54, நான்காம் பாடலில் கடுவன் இளவெயினனார் உரைப்பது செவ்வேல் பெருமையை. நான்காம் பாடலில் கடுவன் இளவெயினனார் உரைப்பது செவ்வேல் பெருமையை. கேள்வி நம்பர் 55, பரிபாடலில் கூறப்படாதது தாளம். பரிபாடலில் கூறப்படாதது தாளம். கேள்வி நம்பர் 56, நான் என்னும் பிற்கால சொல் இடம்பெற்றுள்ள 8 தொகை நூல்களில் ஒன்று பரிபாடல் மட்டுமே. நான் என்னும் பிற்கால சொல் இடம்பெற்றுள்ள 8 தொகை நூல்களில் ஒன்று பரிபாடல் மட்டுமே. கேள்வி நம்பர் 57, கின்று என்ற காலம் காட்டும் இடைநிலை முதன் முதலில் இடம்பெறும் நூல் பரிபாடல். கின்று என்ற காலங்காட்டும் இடைநிலை முதன் முதலில் இடம்பெறும் நூல் பரிபாடல். கேள்வி நம்பர் 58, உலகின் தோற்றம் பற்றிய செய்தியை கூறும் நூல் பரிபாடல். உலகின் தோற்றம் பற்றிய செய்தியை கூறும் நூல் பரிபாடல். கேள்வி நம்பர் 59, முதலில் வானும் அதனை அடுத்து காற்று, தீ, மழை ஆகியனவும் தோன்றியதாய் கூறும் நூல் பரிபாடல். முதல்ல வானும் அதனை அடுத்து காற்று, தீ, மழை ஆகியனவும் தோன்றியதாய் கூறும் நூல் பரிபாடல். கேள்வி நம்பர் 60, பாயிரும் பனிக்கடல் பார்த்துகள் படப்புக்கு செவ்வேல் பற்றியது. பாடியவர் கடுவன் இளவெயினனார். இதுக்கு இசை வகுத்தவர் கண்ணாகனார். யாழ் பாலையாழ். பாய் இரும் பனிக்கடல் பார்த்துகள் படப்புக்கு செவ்வேல் பற்றிய பாடல். பாடியவர் கடுவன் இளவெயினனார். இசை வகுத்தவர் கண்ணாகனார். யாழ் பாலையாழ். கேள்வி நம்பர் 61, நிறைகடல் முகந்து உராய் நிறைந்து நீர் துளம்பும் தம் என்ற பாடல் வையை பற்றிய பாடல். வையை பற்றிய பாடல் நல்லந்துவனார் பாடினது. மருத்துவன் நல்லச்சுதனார் இசையமைத்தது. பால் யாழ் பாலையாழ். கேள்வி நம்பர் 61 பாருங்க. நிறைகடல் முகந்து உராய் நிறைந்து நீர் துளம்பும் தம் என்ற பாடல் வையை பற்றியது. நல்லந்துவனார் பாடியது. மருத்துவன் நல்லச்சுதனார் இசையமைத்தது. யாழ் பாலையாழ். கேள்வி நம்பர் 62, திரையிரும் பனிப்பவ்வம் செவ்விதா அறமுகந்து என்ற பாடல் வையை பற்றியது. பாடியவர் மையோட கோவனார். இசையமைத்தவர் பித்தாமத்தர். யாழ் பாலையாழ். திரையிரும் பனிப்பவ்வும் செவ்விதா அறமுகந்து என்ற பாடல் வையை பற்றிய பாடல். பாடியவர் மையோட கோவனார். இசையமைத்தவர் பித்தாமத்தர். யாழ் பாலையாழ். கேள்வி நம்பர் 63, மண்மிசை அவிழ் துழாய் மலர்தரு செல்வத்து என்ற பாடல் செவ்வேல் பற்றியது. பாடியவர் நல்லந்துவனார். இசையமைத்தவர் மருத்துவன் நல்லச்சுதனார். யாழ் பாலையாழ். மண்மிசை அவிழ்துழாய் மலர்தரு செல்வத்து என்ற பாடல் செவ்வேல் பற்றியது. நல்லந்துவனார் பாடியது. மருத்துவன் நல்லச்சுதனார் இசையமைத்தது. யாழ் பாலையாழ். கேள்வி நம்பர் 64, இருநிலம் துளங்காமை வடவையின் நிவந்து ஓங்கி என்பது செவ்வேல் பற்றியது. பாடியவர் குன்றம் பூதனார். இசையமைத்தவர் மருத்துவன் நல்லச்சுதனார். யாழ் பாலையாழ். இருநிலம் துளங்காமை வடவையின் நிவந்து ஓங்கி என்ற பாடல் செவ்வேல் பற்றியது. பாடியவர் குன்றம் பூதனார். இசையமைத்தவர் மருத்துவன் நல்லச்சுதனார். யாழ் பாலையாழ். கேள்வி நம்பர் 65, மாலை அணிய விலை தந்தான் மாதர்நின் காலச் சிலம்பும் கழற்றுவான் என்ற பாடல் வையை பற்றியது. ஆசிரியர் நல்லந்துவனார். இசையமைத்தவர் நல்லச்சுதனார். பண் காந்தாரம்.
மாலை அணிய விலைதந்தான் மாதர்நின் காலச் சிலம்பும் கழற்றுவான் என்ற பாடல் வையை பற்றிய பாடல். ஆசிரியர் நல்லந்துவனார், இசையமைத்தவர் நல்லச்சுதனார், பண் காந்தாரம். கேள்வி நம்பர் 66. விரிகதிர் மதியமொடு வியல் விசும்ப புணர்ப்ப திருமருத நீர்ப்பூந்துறை என்ற பாடல் வையை பற்றியது. பாடியவர் நல்லந்துவனார், இசையமைத்தவர் நாகனார், யாழ் பாலையாழ். விரிகதிர் மதியமொடு வியல் விசும்ப புணர்ப்ப திருமருத நீர்ப்பூந்துறை என்ற பாடல் வையை பற்றிய பாடல். பாடியவர் நல்லந்துவனார், இசையமைத்தவர் நாகனார், யாழ் பாலையாழ். கேள்வி நம்பர் 67. பரிபாடலில் சுரக்குறிப்பு பற்றி குறிப்பிடும் வையை 11ஆம் பாடலை பாடியவர் நல்லந்துவனார். பரிபாடலில் சுரக்குறிப்பு பற்றி குறிப்பிடும் வையை பற்றிய 11ஆம் பாடலை பாடியவர் நல்லந்துவனார். கேள்வி நம்பர் 68. பரிபாடலில் இடம்பெறும் 7 பெரும்பாலை, 1 செம்பாலை, படுமலைப்பாலை, செவ்வழிப்பாலை, அரும்பாலை, கோடிப்பாலை, விளரிப்பாலை, மேற்சம்பாலை. பரிபாடலில் இடம்பெறும் 7 பெரும்பாலை, செம்பாலை, படுமலைப்பாலை, செவ்வழிப்பாலை, அரும்பாலை, கோடிப்பாலை, விளரிப்பாலை, மேற்சம்பாலை. கேள்வி நம்பர் 69. பரிபாடலில் மூவகையாக வகுக்கப்பட்ட 3 வீதிகள்: இடப வீதி, மிதுன வீதி, மேட வீதி. பரிபாடலில் மூவகையாக வகுக்கப்பட்ட 3 வீதிகள்: 1 இடப வீதி, மிதுன வீதி, மேட வீதி.
என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பிக்கும் காலேஜ் டிஆர்பிக்கும் யூஜிசி நெட்டுக்கும் பரிபாடலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் வீடியோ கிளாஸஸ் வேணுனாலும் தனியாக வாங்கிக்கலாம், பிரிண்ட் மெட்டீரியல் வேணுனாலும் தனியாக வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் டெஸ்ட்டும் என்ன செய்யும், தனியாக கிடைக்கும். வாங்க, படிங்க, தேர்வில் வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம்.